2026ஆம் ஆண்டுக்கான முதல் சட்டப்பேரவை கூட்டத்தொடர் தொடக்க உரை நிகழ்வையும் ஆளுநர் புறக்கணித்திருக்கிறார். ஆளுநரின் மைக் மீண்டும் மீண்டும் அணைக்கப்பட்டது. தேசிய கீதம் மீண்டும் அவமதிக்கப்பட்டுள்ளது என்று 13 காரணங்களை ஆளுநர் மாளிகை பட்டியலிட்டுள்ளது. இந்த முறை ஆளுநர் உரை வாசிக்கும் நிகழ்வு நேரலையாக ஒளிபரப்பு செய்யப்படவில்லை. இதிலிருந்தே பல விஷயங்களை நாம் யூகித்துக் கொள்ள முடியும்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. இன்று தமிழக சட்டப்பேரவையில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. தமிழக சட்டப்பேரவைக்கான இந்த ஆண்டின் முதல் கூட்டத்தொடர் இன்று தொடங்கியது. தொடக்க உரை நிகழ்த்த சட்டப்பேரவைக்கு வந்திருந்த ஆளுநர் உரையை வாசிக்க மறுத்து புறக்கணித்து வெளியேறினார். என்ன நடந்தது என்பதை முழுமையாக பார்ப்போம். ஆளுநர் r.n.ravi காலை 9:10 மணிக்கு கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையான லோக் பவனில் இருந்து காரில் புறப்பட்டார். காலை 9:25 மணிக்கு தலைமைச் செயலகம் வந்த அவருக்கு பேண்டு வாத்தியம் முழங்க போலீஸ் அணிவகுப்பு மரியாதை தரப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஆளுநர் r.n.raviயை சபாநாயகர் மு. அப்பாவு, சட்டப்பேரவை செயலாளர் சீனிவாசன் ஆகியோர் சால்வை அணிவித்து பூங்கொத்து கொடுத்து வரவேற்று அழைத்து சென்றனர். சட்டப்பேரவை கூட்ட அரங்கத்துக்கு ஆளுநர் r.n.ravi வந்ததும் சபாநாயகரின் இருக்கைக்கு சென்றார். அங்கு நின்றபடி முதல்வர் மு.க. ஸ்டாலின், எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட அமைச்சர்கள் மற்றும் அனைத்து உறுப்பினர்களுக்கும் அவர் வணக்கம் தெரிவித்தார். ஆளுநருக்கு வலப்புறம் போடப்பட்டிருந்த இருக்கையில் சபாநாயகரும், இடப்புறம் போடப்பட்டிருந்த இருக்கையில் ஆளுநருடைய செயலாளர் ஆர். கிர்லோஷ் குமாரும் அமர்ந்தனர். சரியாக காலை 9:30 மணிக்கு தமிழ்தாய் வாழ்த்து பாடப்பட்டதும் இந்த ஆண்டின் முதல் சட்டப்பேரவை கூட்டத்தொடர் தொடங்கியது. உரை நிகழ்த்த தொடங்கிய ஆளுநர் r.n.ravi தமிழ்தாய் வாழ்த்தை தொடர்ந்து தேசிய கீதம் பாடப்படவில்லை என்பதை சுட்டிக்காட்டி தன்னுடைய உரையை புறக்கணித்து வெளியேறினார். r.n.ravi 2021ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் தமிழக ஆளுநராக நியமிக்கப்பட்டார். 2022ஆம் ஆண்டு உரையை மட்டும்தான் அவர் முழுமையாக வாசித்தார். 2023ஆம் ஆண்டு சட்டப்பேரவை முதல் கூட்டத்தில் ஆளுநர் r.n.ravi உரையாற்றிய போது மகளிர் முன்னேற்றம், மத சார்பின்மை, சுயமரியாதை, பெரியார், அம்பேத்கர், கலைஞர் ஆகிய வார்த்தைகளை அவர் படிக்கவில்லை.
ஆனாலும் தமிழக அரசு உரையில் அந்த வார்த்தைகள் இடம்பெறும் என்று முதல்வர் ஸ்டாலின் அவையில் கூறியதால் ஆளுநர் பாதியிலேயே வெளியேறினார். 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டப்பேரவையின் முதல் கூட்டத்தில் தமிழ்தாய் வாழ்த்தை தொடர்ந்து தேசிய கீதம் பாடப்படவில்லை என்று கூறி உரையை வாசிக்காமல் r.n.ravi வெளியேறினார். ஆனால் தமிழில் அந்த உரையை சபாநாயகர் அப்பாவு வாசிக்க அது அவை குறிப்பில் ஏற்றப்பட்டது. 2025 ஜனவரி 6ஆம் தேதி கூடிய தமிழக சட்டப்பேரவை கூட்டத்திலும் தேசிய கீதம் பாடப்படாததை சுட்டிக்காட்டி ஆளுநர் r.n.ravi வெளியேறினார். இந்த நிலையில் இன்று ஜனவரி 20ஆம் தேதி கூடிய 2026ஆம் ஆண்டுக்கான முதல் சட்டப்பேரவை கூட்டத்தொடர் தொடக்க உரை நிகழ்வையும் ஆளுநர் புறக்கணித்திருக்கிறார். இது தொடர்பாக ஆளுநர் மாளிகை 13 காரணங்களை அடுக்கி ஒரு அறிக்கையை ஆங்கிலத்தில் வெளியிட்டிருக்கிறது. சட்டப்பேரவையில் தமிழக அரசு உரையை ஆளுநர் வாசிக்க மறுத்ததன் காரணங்கள், அதாவது reasons why governor declined reading the government speech in the assembly என்கிற தலைப்பிலான அந்த அறிக்கையில் என்ன கூறப்பட்டுள்ளது என்பதை பார்ப்போம். 1, ஆளுநரின் மைக் மீண்டும் மீண்டும் அணைக்கப்பட்டது. அவருக்கு பேச அனுமதி வழங்கப்படவில்லை. 2, உரையில் ஆதாரமற்ற கூற்றுகளும் தவறாக வழிநடத்தும் தகவல்களும் நிறைந்துள்ளன. மக்களை பாதிக்கும் பல முக்கிய பிரச்சனைகள் முழுமையாக புறக்கணிக்கப்பட்டுள்ளன. 3, ரூபாய் 12 லட்சம் கோடிக்கும் அதிகமாக முதலீடுகளை ஈர்த்ததாக கூறுவது உண்மைக்கு அப்பாற்பட்டதாக உள்ளது. முதலீட்டாளர்களுடன் செய்யப்பட்ட பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் காகிதத்தில் மட்டுமே உள்ளன. உண்மையான முதலீடு மிக குறைவே. தமிழ்நாட்டை நோக்கி முதலீட்டாளர்கள் ஈர்க்கப்படுவது மிக குறைவாகவே உள்ளது என்பதை முதலீடு தொடர்பான தரவுகள் நமக்கு காட்டுகின்றன. 4 ஆண்டுகளுக்கு முன்பு அந்நிய நேரடி முதலீட்டை பெறும் மாநிலங்களில் தமிழ்நாடு 4வது இடத்தில் இருந்தது. தற்போது 6வது இடத்தை தக்க வைத்துக் கொள்ளவே தமிழ்நாடு போராடி கொண்டிருக்கிறது. 4, தமிழகத்தில் போஸ்கோ பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் 55% அதிகமாகவும், பெண்கள் மீதான பாலியல் துன்புறுத்தல் சம்பவங்கள் 33% அதிகமாகவும் உயர்ந்துள்ள நிலையில் பெண்கள் பாதுகாப்பு பிரச்சனை தமிழக அரசின் உரையில் முற்றிலும் புறக்கணிக்கப்பட்டுள்ளது. 5, பள்ளி மாணவர்கள் உள்பட இளைஞர்களிடையே போதைப் பொருள் பயன்பாடு பரவலாக அதிகரித்திருக்கிறது. ஒரே ஆண்டில் போதைப் பொருள் பழக்கத்தால் 2000க்கும் மேற்பட்டோர், பெரும்பாலும் இளைஞர்கள், தற்கொலை செய்து கொண்டுள்ளனர். இது நமது எதிர்காலத்தை கடுமையாக பாதிக்கிறது. ஆனால் இந்த விவகாரம் தமிழக அரசின் உரையில் அலட்சியமாக தவிர்க்கப்பட்டிருக்கிறது. 6, தலித் மக்கள் மீது நடைபெறும் வன்கொடுமைகளும் தலித் பெண்கள் மீது நடைபெறும் பாலியல் வன்முறைகளும் கணிசமாக அதிகரித்துள்ளன. இதுவும் தமிழக அரசு தயாரித்த உரையில் இடம்பெறவில்லை. 7, ஒரே ஆண்டில் சுமார் 20,000 பேர் தமிழ்நாட்டில் தற்கொலை செய்துள்ளனர்.
தினமும் 65 தற்கொலைகள் நடக்கின்றன. நாட்டில் வேறு எங்கும் இந்த அளவுக்கு மோசமான நிலை இல்லை. இந்தியாவின் தற்கொலை தலைநகரமாக தமிழ்நாடு உள்ளது. இருந்தும் தமிழக அரசு இது குறித்து கவலைப்பட்டதாக தெரியவில்லை. இதுவும் உரையில் இடம்பெறவில்லை. 8. கல்வித்தரம் தொடர்ந்து வீழ்ச்சி அடைந்து வருகிறது. கல்வி நிறுவனங்களில் பரவலான நிர்வாக கோளாறுகள் இளைஞர்களின் எதிர்காலத்தை பாதிக்கின்றன. 50% மேற்பட்ட ஆசிரியர் பணியிடங்கள் பல ஆண்டுகளாக காலியாக உள்ளன. பகுதி நேர ஆசிரியர்கள் மாநிலம் முழுவதும் போராட்ட நிலையில் உள்ளனர். இளைஞர்கள் உறுதியற்ற எதிர்காலத்தை எதிர்கொள்ளுகின்றனர். ஆனால் தமிழக அரசுக்கு இது பற்றி எந்த கவலையும் இல்லை. இந்த பிரச்சனையும் உரையில் புறக்கணிக்கப்பட்டுள்ளது. 9. தேர்தல் நடத்தப்படாததால் பல ஆயிரம் கிராம பஞ்சாயத்துகள் பல ஆண்டுகளாக செயலிழந்த நிலையில் உள்ளன. அவை அரசின் சிறப்பு அதிகாரிகளின் நேரடி கட்டுப்பாட்டில் உள்ளன. கோடிக்கணக்கான மக்களுக்கு அடிப்படை ஜனநாயக உரிமை மறுக்கப்பட்டுள்ளது. இது அரசமைப்பு சாசனத்துக்கும் அதன் உணர்வுக்கும் எதிரானது. கிராம பஞ்சாயத்துகளின் மீட்புக்காக மக்கள் ஆவலுடன் காத்திருக்கின்றனர். ஆனால் தமிழக அரசின் உரையில் அதற்கான குறிப்புகள் இல்லை. 10. மாநிலத்தில் பல ஆயிரம் கோயில்களுக்கு அறங்காவலர் குழுக்கள் இல்லை. அவை நேரடியாக அரசு நிர்வாகத்தின் கீழ் உள்ளன. கோயில் நிர்வாக குறைபாடுகள் காரணமாக கோடிக்கணக்கான பக்தர்கள் மனவேதனைக்கும் ஏமாற்றத்துக்கும் ஆளாகி உள்ளனர். பழமையான கோயில்களின் பாதுகாப்பு மற்றும் மீட்பு தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றம் வழங்கி இருக்கிற முக்கியமான உத்தரவுகள் 5 ஆண்டுகளாகியும் அமல்படுத்தப்படவில்லை. தமிழக அரசு உரையில் பக்தர்களின் உணர்வுகள் அலட்சியமாக புறக்கணிக்கப்பட்டுள்ளன. 11. தொழில் நடத்துவதற்கான நேரடி மற்றும் மறைமுக செலவுகள் காரணமாக சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்கள், அதாவது MSME, கடும் அழுத்தத்தில் உள்ளன. வேலை வாய்ப்புக்கும் வளர்ச்சிக்கும் இவை முக்கிய துறையாகும். நாட்டில் 5.5 கோடி பதிவு செய்யப்பட்ட MSMEக்கள் உள்ளன. தமிழ்நாட்டில் சுமார் 40 லட்சம் மட்டுமே உள்ளன. வளர்ச்சிக்கு பெரும் வாய்ப்பு இருந்தும் தமிழ்நாட்டு தொழில் முனைவோர் தங்கள் நிறுவனங்களை பிற மாநிலங்களுக்கு மாற்ற வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். இந்த பிரச்சனையும் உரையில் புறக்கணிக்கப்பட்டுள்ளது. 12. பெரும்பாலான துறைகளில் கீழ்மட்ட ஊழியர்கள் கடும் அதிருப்தியில் உள்ளனர். அவர்கள் அமைதியின்றி ஏமாற்றத்துடன் உள்ளனர். அவர்களின் நியாயமான கோரிக்கைகளை தீர்க்க எந்த வழிமுறையும் தமிழக அரசின் உரையில் குறிப்பிடப்படவில்லை. 13. தேசிய கீதம் மீண்டும் அவமதிக்கப்பட்டுள்ளது. அடிப்படை அரசமைப்பு சாசன கடமை புறக்கணிக்கப்பட்டுள்ளது என்று 13 காரணங்களை ஆளுநர் மாளிகை பட்டியலிட்டுள்ளது.
இந்த முறை ஆளுநர் உரை வாசிக்கும் நிகழ்வு நேரலையாக ஒளிபரப்பு செய்யப்படவில்லை. பேரவைக்குள் என்ன நடந்தது என்பதை மக்களே நேரடியாக பார்த்து புரிந்து கொள்ளும், தெரிந்து கொள்ளும் வாய்ப்பு இம்முறை இல்லாமல் போய்விட்டது. இதிலிருந்தே பல விஷயங்களை நாம் யூகித்துக் கொள்ள முடியும். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.